ஜூன் டுவெல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் யாரும் எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம் நடந்ததுனால் ஏர் இண்டியா ஃப்ளைட் ஒன் செவன்டி ஒன் அகமதாபாத் ஏர்போர்ட்லேருந்து லண்டன் கேட்வேக்கு நோக்கி கிளம்பி டேக் ஆஃப் ஆன முப்பது செகண்ட்ல கிராஷ் ஆச்சு அதிகபட்ச உயரம் அறுநூத்தி இருபத்தஞ்சு அடி ரீச் ஆகி ஒரு மேடே காலில் லிஃப்டை கம்ப்ளீட்டாக இழந்து பக்கத்தில் இருந்த ஒரு மெடிக்கல் யூஜி ஹாஸ்டலில் கிராஷ் ஆகியிருக்கு அந்த மிகப்பெரிய கிராஷில் உள்ள பயணித்த இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர்ல இருநூற்றி நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க ஒரே ஒரு சோல் சிறுவை பேர் மட்டும் காப்பாற்றப்பட்டிருக்கேன் இந்த ஃப்ளைட் லேண்ட் ஆன இடத்துல மொத்தம் இப்போ வரைக்குமே இருபத்தாறு பேர் இறந்து தான் சொல்லப்படுது இது வரைக்கும் ஏர்லைன் பார்க்காத ஒரு மிகப்பெரிய கிராஷ்னு சொல்ல முடியும் அது மட்டும் இல்லாமல் போயிங் செவன் எயிட்டி செவன் ட்ரீம் லைனர் அந்த ஃப்ளைட்டை தான் யூஸ் பண்ணியிருக்கேங்க உலகத்தில் இப்போ வரைக்குமே ஆயிரத்தி ஐநூறு ஃப்ளைட் போயிங் செவன் எயிட்டி செவன் ஓடிட்டு இருக்கேன் அதில் நடந்த முதல் கிராஷ் இது லான்ச் ஆகி பெரிய வரைக்கும் சம்பவம் வெறும் டேக் ஆஃப் செகண்ட்ல எப்படி நடந்திருக்கும் என்ன காரணம் திஸ் இஸ் எதிர்பாராத விமான விபத்து இந்த விமான விபத்தை சம்பந்தப்பட்டு ரெண்டு வீடியோக்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இணையத்தில் சுத்திட்டு இருக்கேன் முதல் அந்த விமானம் டேக் ஆஃப் ஆனது அந்த டேக் ஆஃப் ஆன வீடியோ கேரன் கட்டாக அந்த விமானத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத நம்ம கல்ல காட்டுது அகமதாபாத் ஏர்போர்ட்டை எடுத்து பார்த்திங்கன்னா மொத்தம் பதினோறாயிரம் அடி ரன்வே கொண்டிருக்கேன் அந்த ஏர்போர்ட்டில் ஒன்பதாயிரம் அடி அந்த ரேஞ்சில் தான் டேக் ஆஃப்ங்கிறது நடந்திருக்கு அண்ட் டேக் ஆஃப் ஆன அதே நேர்பாதையில் கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் கழித்து அது கிராஷ் ஆகியிருக்கு முப்பது செகண்டில் கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் நேர் பாதையிலேயே போய் இந்த விமானம் க்ராஷ் ஆகியிருக்கு அந்த காரணத்தினால இதுடைய பிரச்சனை லிஃப்டில் தான் ஏற்பட்டுருக்குன்னு சொல்கிறாங்க அந்த அது ப்ராப்பரான இந்த ஃப்ளைட்டுக்கு தேவையான லிஃப்ட் அமையலையா அந்த கேமரா ஃபுட்டேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா விமானம் பக்காவாக டேக் ஆஃப் ஆகியிருக்கு ஆனால் டேக் ஆஃப் ஆகி அறுநூறு அடியை டச் பண்ணிட்ட அப்புறம் மெல்லாமல் அது கீழே இறங்குறத உங்களால் நோட் பண்ண முடியும் அறுநூறு அடியே டச் ஆகிற அந்த சமயத்தில் ரெண்டு விஷயங்கள் கண்டிப்பாக நடந்துருக்கணும் ஒன்று லேண்டிங் கியர் உள்ளே போயிருக்கணும் இந்த சமயத்தில் லேண்டிங் கியர் கம்ப்ளீட்டாக உள்ளே போகலைனாலும் அட்லீஸ்ட் அதோடைய அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் ப்ராசஸ் அந்த உள்ளே போகக்கூடிய அந்த ஸ்டெப் ப்ராசஸ்ங்கிறது ஆரம்பிச்சிருக்கணும் அது நடக்கல அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை அனலைஸ் பண்ண பல பைலட்ஸ் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் உள்ள ரிட்ராக்ட் ஆகியிருக்கு இந்த சமயத்துல ஆகக்கூடாது எக்ஸ்டென்ட் ஆகியிருக்கணும் இதெல்லாம் இன்னும் தெளிவா புரியணும்னா முதல்ல ஏரோப்ளைன் எப்படி ஆஃப் ஆகுது எப்படி அவ்வளோ வெயிட் இத்தனை மஞ்சங்களை ஏற்றி பறக்கக்கூடிய அந்த பிளேன் வானத்தில் பறக்குது விமானங்கள் எப்படி பறக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் ரெக்கைகள் தான் இந்த பக்கம் விமானங்களை மேலே எழுப்புறதுக்கும் கீழே இறங்குறதுக்கும் அதை சமநிலையா மேலே பறக்கிறதுக்கும் உதவி செய்து விமானங்களோட அந்த ரெக்கையை எடுத்து நீங்கள் கிராஸ் செக்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா அது ஒரு ரெயின் டிராப் ஷேப் எடுக்கும் இல்லைன்னா ட்ராப் ஷேப்னு சொல்லுவாங்க ஸோ இதை ஏர் ஃபாயில்னு சொல்லி மென்ஷன் பண்ணுவாங்க ஸோ இந்த ஏர் ஃபாயில் ஷேப் தான் இந்த விமானங்கள் மேலே எழும்புறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கு இந்த ஷேப் தான் எதிர்வார அந்த காற்றை மேலே கீழேன்னு சொல்லி பிரித்து சமநிலையா ஒரு லேமினார் ஃப்ளோவை உருவாக்குது அண்ட் இந்த ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்றது மூலியமாக இந்த விமானங்களை பறக்க வைக்கவும் கீழே இறக்கவும் முடியும் ஸோ இந்த டீட்ராப் ஷேப்ல காற்று முன்னாடி பட்டு பின்பக்கம் வளைஞ்சு அந்த ஷேப் ஓடியே ஆகி போறதை உங்களால் பார்க்க முடியும் இதுதான் லேமினார் ஃப்ளோன்னு சொல்லுவாங்க இது ஒரு வகையான ப்ரெஷர் டிஃப்ரென்ஸை அந்த ரெக்கைகளை உருவாக்குது இந்த ப்ரெஷர் டிஃப்ரென்ச கண்ட்ரோல் பண்றது மூலியமாக விமானங்களை பறக்க வைக்க முடியும் அந்த ஏர் ஃபோயில் ஷேப் எடுத்து பார்த்தீங்கன்னா லைட்டா பெண்ட் ஆகியிருக்கும் ஸோ இதோடைய முன்பக்கத்தையும் பின்பக்கத்தையும் டெய்ல் எண்டையும் அப்படியே மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு லைனை வரைஞ்சிங்கன்னா அதை மெயின் கேம்பர் லைனுன்னு சொல்லுவாங்க இந்த கேம்பர் லைன் வளைஞ்சிருந்தால் தான் ஒரு வகையான லிஃப்டே உருவாகும் வளைஞ்சிருக்காம நேராக இருந்துச்சுன்னா அது லிஃப்ட் எதுவுமே உருவாக்காது ப்ரெஷர் டிஃப்ரென்சஸ் எதுவுமே சேராது ஃபார் எக்ஸாம்பிள் புல்லட் செத்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஏர் ஃபாயில் ஷேப்பில் தான் இருக்கும் பட் அதோடைய மெயின் கேம்பர் லைன் வளைஞ்சிருக்காது அந்த காரணத்தினால அதுக்கான லிஃப்ட் ஃபோர்ஸுங்கிறது இருக்காது ஸோ இந்த பிளெயினில் எடுத்து பார்க்கும்போது அதோடைய மெயின் கேம்பர் லைன் பாசிட்டிவாக வளைஞ்சிருக்கும் இதனால அந்த ரெக்கைகளோட மேற்புறத்துல லோ பிரஷரும் கீழே ஹை பிரஷரும் உருவாகும் ஆல்சோ முன்னாடி இருந்து வர அந்த காற்று ஒரு வகையான ரொட்டேஷன் சைக்கிளை பத்தினா உருவாக்கும் லைக் அப்வாஷ் சைக்கிள் சோ அந்த அப்வாஷ் சைக்கிள் வந்து இந்த லேமினர் ஃப்ளோவோட அப்படியே மேட்ச் ஆகி விங்ஸோட பின் பக்கத்துல ஒரு டவுன் வாஷ் உருவாக்குது நியூட்டனின் மூன்றாம் விதிப்படி எந்த ஒரு வினைக்கும் எதிர்வினை இருக்கல சோ அப்படி பார்க்க இவ்ளோ டிஃபரன்சஸ் பிரஷர்ல உருவாகுற அந்த சமயத்துல விமானங்கள் லிஃப்ட் ஃபோர்ஸை உணர்தே இந்த லிஃப்ட் ஃபோர்ஸை வச்சு விமானங்களை பறக்க வைக்கிறதுக்கு அந்த விமானத்தோட வெயிட்டை விட லிஃப்ட் ஃபோர்ஸ் அதிகமா இருக்கணும் ஸோ அதிகமான காற்றை முன்லேருந்து பின்னோக்கி தள்ளணும் ஸோ அதுக்காக தான் இந்த ஜெட் இன்ஜினை பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறாங்க டர்போ இன்ஜின்ஸ் மோஸ்ட்லி நிறைய அந்த ப்ளைன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணப்படுறது ஸோ அதிவேகத்தில் அந்த திரஸ்ட்டை உருவாக்குறது மூலிமா எதிர்வர காற்றோட அந்த ட்ராக் வந்து ஓவர் கம் பண்ணப்படுது ஸோ ட்ராகோட திரஸ்ட் அதிகமாக இருக்குது லோ ப்ரெஷரோட ஹை ப்ரெஷர் அந்த லிஃப்ட் அதிகமாக இருக்கு அந்த காலத்துனால அந்த பிளைன்ஸ் மேல் நோக்கி பறக்குது ஸோ விமானத்தை தரையிலேருந்து மேல் நோக்கி எழுப்ப வெயிட்டை விட லிஃப்ட் அதிகமாக இருக்கணும் ட்ராகை விட த்ரெஸ்ட் அதிகமாக இருக்கணும் அண்ட் இந்த ஒரு லிஃப்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அந்த விமானத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்லாட் அண்ட் ஃப்ளாப்புன்னு சொல்லி ரெண்டு விஷயத்தை வச்சிருப்பாங்க ஸோ டவுன் வாஷை அதிகப்படுத்துனா லிஃப்ட்டுங்கிறது அதிகமாக தானே செய்யும் ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஃப்ளாப்பை கீழ் நோக்கி தள்ளுறது மூலியமாக லேம்னர் ஃப்ளோ அண்ட் முன்னாடி இருக்கிற அந்த அப் வாஷ் அதிகமாகி லிஃப்ட்டுங்கிறது அதிகமாகும் இதுவே வானத்தில் சமநிலையாக பறக்கணுன்னா வெயிட்டு லிஃப்ட்டு த்ரஸ்ட்டு ட்ராகுன்னு சொல்லி எல்லாமே ஈக்குவலாக மெயின்டைன் பண்ண பண்ணணும் ஸோ இந்த ஒரு விஷயத்த அந்த விங்ஸில் இருக்க ஸ்லாட் அண்ட் ஃப்ளாப்ஸை யூஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுவாங்க ஸோ சில சமயங்களில் நிறைய ஃப்ளைட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதை மேனுவலாகவும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க ஆட்டோமேட்டிக்காவும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க ஸோ எல்லாமே பைலட்டோட கையில் தான் இருக்குது ஸோ ஃபிளைட்டு மேலே எழும்புறத பற்றி பார்த்தோம் இப்போதைக்கு அதை தாண்டி என்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் ஆங்கிள் ஆஃப் அட்டாக் ஸோ இந்த ஃப்ளாப் வந்து நைன்டி டிகிரியில் திரும்பிச்சுன்னா ஃப்ளைட்டு நேர்குத்தலாம் நேராக எறும்பு போகுமா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு வந்துருக்கும்ல ஸோ எப்போதுமே காற்றோட வேகத்தை நம்ம குறைச்சி இட போட்டுருக்க கூடாது எதிர்வார அந்த காற்றை ரிலேட்டிவ் விண்டுன்னு சொல்லுவாங்க அந்த காற்று எப்போதுமே உங்களை நோக்கி பேரலாக வரும் அண்ட் அந்த ஏர் ஃபாயில் ஷேப்ல நீங்கள் பர்பர்டிகுலராக ஒரு கோடை போட்டிங்கன்னா அதை கார்ட் லைன்னு சொல்லுவாங்க ஸோ ஃப்ளைட்டு மேலே எழுபவும் சரி அந்த லிஃப்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் இந்த கார்ட் லைனுங்கிறது ஒரு ஆங்கிளில் எப்போதுமே மெயின்டைன் ஆகிட்டே இருக்கணும் அப்படின்னா தான் அந்த லிஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே அந்த வெயிட்டுக்கு ஈக்குவலாக மேட்ச் செய்யப்படும் ஸோ இந்த ரிலேட்டிவ் விண்டுக்கு அந்த கார்ட் லைன் எப்போதுமே ஒரு அக்யூட் ஆங்கிளில் தான் இருக்கும் லெஸ் தென் நைன்டி டிகிரிஸ் இந்த கார்ட் லைன் அண்ட் ரிலேட்டிவ் விண்டுக்கு நடுவில் இருக்க அந்த ஆங்கிள் தான் ஆங்கிள் ஆஃப் அட்டாக்குன்னு சொல்வாங்க ஸோ இது காற்றோட அந்த அட்டாக் தான் ஸோ காற்று எந்த வகையில் லேமினாராக இந்த விங்ஸை நோக்கி ஃப்ளோ ஆகுதுங்கிற ஒரு விஷயத்தை அந்த ஆங்கிள் ஆஃப் அட்டாக்கை வச்சு ஈஸியாகவே கணிச்சிட முடியும் ஒவ்வொரு ஃப்ளைட்டுக்கும் இந்த ஆங்கிள் ஆஃப் அட்டாக் மாறும்

தாண்டி சடன் டிக்ரீஸ் ஆஃப் லிஃப்ட் பார்த்தீங்கன்னா உருவாகும் இதை கிரிட்டிக்கல் ஆங்கிள் ஆஃப் அட்டாக்னு சொல்லுவாங்க ஸோ இந்த சமயத்தில் ஃப்ளைட்டோட வெயிட் என்ன தான் கம்மியாக இருந்தாலும் அந்த ஃப்ளைட்டுக்கு தேவையான லிஃப்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த காற்று அண்ட் ஹை ப்ரெஷர் டிஃப்ரென்சஸ் வந்து உருவாக்கி கொடுக்காது அந்த டர்பிளன்ஸ் ஃப்ளோ ஃப்ளைட்டோட அந்த சமநிலையை வந்து பார்த்தீங்கன்னா நில கொலையை வச்சிடும் ஸோ ஃப்ளைட்டோட லிஃப்ட் இல்லாத அந்த காலத்தினால லிட்ரலி ஒரு கல் போல் அது மேலே கீழே விழ ஆரம்பிச்சிடும் வெயிட்டுங்கிற ஒரு விஷயம் கிரிட்டிக்கல் ஆங்கிள் ஆஃப் அட்டாக்கை தாண்டும் போது கணக்கிலே எடுத்துக்க மாட்டாங்களாம் ஏன்னா எவ்வளோதான் வெயிட் அதிகமாக இருந்தாலும் கம்மியாக இருந்தாலும் இந்த கிரிட்டிக்கல் ஆங்கிள் ஆஃப் அட்டாக் ஃப்ளைட்டோட அந்த லிஃப்ட்டை நில தடுமாற வைக்கிறது மூலிமா கண்ட்ரோல் கம்ப்ளீட்டாக போயிடும் ஸோ கொஞ்சம் உயரத்துல இருந்தால் பாசிபிளி கண்ட்ரோல் திரும்ப எடுக்க ட்ரை பண்ணலாம் அதுவும் குட்டி பிளேனாக இருந்தால் கண்ட்ரோல் எடுக்கிறது ஈஸி பட் ரன்வேக்கு பக்கத்தில் இந்த ஒரு ஸ்டாலிங் நடந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது ஃப்ளைட் மேலேருந்து தொப்புன்னு கிளவு விழுந்துடும் ஸ்டாலிங் நடக்காமல் பார்த்துக்கிறது தான் பைலட்டோட மிக முக்கியமான வேலை இந்த ஃப்ளாப்ஸுங்கிறது விமானம் லோ ஸ்பீட்ல கிரவுண்ட் டேக் ஆஃப் ஆகுறதுக்கு ரொம்பவே உதவி செய்யக்கூடியது இந்த ஃப்ளாப்ஸ் எக்ஸ்டெண்ட் ஆகி மொத்த விங்கோட ஏரியாவை பெருசாக்கும் இதனால் கிடைக்கக்கூடிய லிஃப்ட்டுங்கிறது அதிகமாக இருக்கும் விமானத்தை மேலே எழுப்பி விடுறதுக்கு இந்த ஃப்ளாப் ரிட்ராக்ட் ஆகக்கூடாது எக்ஸ்டென்ட் ஆகியிருக்கணும் கீழே இறங்கிருக்கணும் இந்த கேமரா ஃபுட்டேஜில் நம்ம அந்த ஃப்ளாப்ஸ் இறங்குனதை நோட் பண்ண முடியலன்னு பைலட்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் இதை தொடர்ந்து ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட்லேருந்து எடுக்கப்பட்ட அந்த ஃபுட்டேஜ்லேயும் அந்த ஃப்ளாப்ஸ் கீழே இறங்குன மாதிரி தெரியலன்னு சொல்லியிருக்காங்க ஸோ விச் மீன்ஸ் அந்த ஃப்ளாப்ஸுங்கிறது தேவையான லிஃப்ட்டை அவங்களுக்கு கொடுக்கல வேணுன்னே இந்த ஃப்ளாப்ஸ் உள்ளே இழுக்கப்பட்டுதான் இல்லை அந்த ஃப்ளாப்ஸ் ஃபெயிலியர் ஆகியிருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக அவங்க டெஸ்ட் பண்ணி மெயின்டெனன்ஸில் பார்த்துட்டப்பறம் அப்புறம் தான் இந்த ஃப்ளைட்டை இயக்கியிருப்பாங்க பைலட்ஸோட சில்லி மிஸ்டேக்காக இருக்கும் நீங்கள் நினைச்சிங்கன்னா ரெண்டு பேருமே வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டான பைலட் அபவ் எயிட் தௌசண்ட் ஹவர்ஸ் ஆஃப் ட்ரெய்னிங் அவங்க அவங்ககிட்ட இருக்குது ரெகுலராக இந்த ஃப்ளைட்டை ஓட்டக்கூடியவங்க தான் சில்லி மிஸ்டேக்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி ஒன்று அவங்களால அந்த ஃப்ளாப்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போயிருக்கணும் அப்படி இல்லைனா அந்த ஃப்ளாப்ஸ் ஒர்க் ஆகாம போயிருக்கணும் பிளாப்ஸை கண்ட்ரோல் பண்றதுக்கு நிறைய வித்தியாசமான எலக்ட்ரிக்கல் அண்ட் ஹைட்ராலிக் சிஸ்டம்ங்கிறது யூஸ் பண்ணப்பட்டிருக்கு போயிங் செவன் எயிட்டி செவன்ல ரெண்டுமே இருக்க அந்த காலத்துனால ஃபிளாப்ஸ் பிரச்சனைக்கு என்ன காரணங்கிறத பிளாக் பாக்ஸ் கிடைச்சா மட்டும்தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இந்த பிளாப்ஸ் இப்போதைக்கு அதிகமான லிஃப்டை கொடுக்கல பத்தாத குறைக்கி அந்த லேண்டிங் கியருமே ரிட்ராக்ட் ஆகல உள்ள போகலை வழக்கமாக இந்த ஹைட்ல வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போயிருக்கணும் லேண்டிங் gear உள்ள போகாமல் இருக்க அந்த காலத்துனால லிப்டை குறைக்கிற மாதிரி இந்த லேண்டிங் கியர் ட்ராகை அதிகப்படுத்திருக்கு எதிர்வர காற்றை இந்த லேண்டிங் கியர் டெர்பிலண்ட்டாக மாற்றி ஒரு ஸ்மூத்தான ஏர் ஃப்ளோங்கிறத உருவாக்காம ஆல்ரெடி இருந்த லிஃப்டை இன்னும் குறைக்கிற வேலையை தான் இந்த லேண்டிங் கியர் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க ஸோ ட்ராக் அதிகமாக இருக்கு கம்மியாயிருக்கு உள்ள வெயிட்டும் அதிகம் இந்த ஏர் ஃபுளோங்கிறது மேலே எழுமனா அந்த ஃப்ளைட்டை திரும்ப குப்புற நோஸ் டேவ் அடிக்க தான் பார்த்துருக்கு அதாவது அந்த ஏர் ஃப்ளோ ஃப்ளைட்டை முன்னோக்கி தள்ள பார்க்க பையல சந்த பார்த்திங்கன்னா அந்த இழுத்து கொஞ்சம் மேல்புறமாக தான் புஷ் பண்ண பார்த்துருக்காங்க ஃபைனலாக அந்த ஃபிளைட்டு கீழே விழும்போது உங்களால் நல்லாவே நோட் பண்ண முடியும் அந்த நோஸுங்கிறது மேலே பார்த்தமாக தான் இருக்கு முடிஞ்சளவுக்கு ஒரு சாஃப்டான லேண்டிங் பண்ண தான் ட்ரை பண்ணியிருக்காங்க இருநூறு அடி ஹைட்டில் மேடே காலுங்கிறதும் கொடுக்கப்பட்டிருக்கேன் ஸோ ஃப்ளைட் கை மீறி போயிடுச்சுங்கிறத அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க சேஃபஸ்டான லேண்டிங் கொடுக்கறதுக்காக அவங்க போராடவும் செஞ்சுருக்காங்க மிஸ் ஆகியிருக்கு ஸோ லிஃப்ட் இல்லாமல் கல் மாதிரி இந்த ஃப்ளைட் கீழே வந்திருந்தாங்க சொல்லணும் அது பத்தாவது குறைக்கு இந்த ஃப்ளைட்டுக்கு தேவையான ஃபியூயல் ரெண்டு ரக்கே கீழே ஃபுல்லாக நிரப்பப்பட்டிருக்கேன் ஏன்னா இது ஒரு பத்து மணி நேரம் ஃப்ளைட்டு நடுவில் எங்கேயுமே பெருசாக நிற்காம ஃபியூயல் ஃபுல்லாக நிரப்பிட்டு தான் போயிருக்காங்க கீழே விழுந்த உடனே நிரப்பப்பட்ட அந்த ஃபியூவல் வெட்டிச்சு சதறி ஒரு அணுகுண்டை போட்ட மாதிரி ஒரு எஃபெக்டாக உருவாக்குறதாங்க செஞ்சுருக்கு அவ்வளோ நெருப்பு யோசிச்சு பாருங்க ஸோ முதல் காரணமாக நிறைய பேரால் எடுத்து வைக்கப்படுறது ஃபிளாக்ஸ் தான் ரெண்டாவது காரணமாக சொல்லப்படுறது பவர் தேவைப்படுற பவரை இந்த ஜெட் இன்ஜின்ஸ் உருவாக்கலாம்னு சொல்கிறாங்க ஸோ அந்த போயிங் செவன் எயிட்டி செவனில் ரெண்டு ஜெட் இன்ஜின்ஸ் இருக்குது இண்டிவிஜுவலாக தனித்தனியாக வேலை செய்யக்கூடிய ஜெட் இன்ஜின்ஸ் ஸோ இந்த ஜெட் இன்ஜின்ஸ் ரெண்டுமே ஒரே சமயத்தில் ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி இது வரைக்கும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு போயிங் செவன் எயிட்டி செவனும் ஜெட் இன்ஜின் ஃபெயிலியருங்கிற ஒரு விஷயத்தை பெருசாக சந்தித்தது கிடையாது அப்படி ஃபெயிலியர் ஆனாலும் ஒரு ஜெட் இன்ஜின் வேலை செயலானாலும் இன்னொரு ஜெட் இன்ஜின் அந்த மொத்த ஃப்ளைட்டையுமே தாங்கி மேலே எழுப்பக்கூடிய அளவுக்கு தர்ம வாய்ந்தது தான் ஒரு ஜெட் இன்ஜினை வச்சு இந்த ஃப்ளைட் ஓட்ட முடியும் ஒரு ஜெட் இன்ஜின் ஃபெயிலியர் ஆனால் அந்த ஃப்ளைட் நேர் பாதையில் போய் விழுந்திருக்கவே முடியாது கண்டிப்பாக யாங்கிறது நடந்திருக்கும் யானால் ஒரு பக்கம் அது சாஞ்சு இருக்கும் எந்த பக்கம் ஜெட் இன்ஜின் ஃபெயிலியர் ஆச்சோ அதுக்கு ஆப்போசிட் சைட்ல ஸோ அந்த வகையில இந்த ஃப்ளைட்டில் நமக்கு கிடைச்ச அந்த ரெக்கார்ட்ஸ்ல எங்கேயுமே இந்த ஃப்ளைட் திரும்ப நம்ம அதே தெரியல ஸோ விச் மீன்ஸ் ஒரு ஜெட் இன்ஜின் ஃபெயிலியருங்கிறது வாய்ப்பு கிடையாது இந்த வீடியோ எவிடென்ஸ்ல அது நம்மளுக்கு தெளிவா தெரியல மேபி ரெண்டு ஜெட் இன்ஜினும் ஃபெயிலியர் ஆகிருக்கலாம் இல்ல ரெண்டுமே ஃபெயிலியர் ஆகாமலேயும் போயிருக்கலாம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது மேபி ஃபியூல் கண்டாமினேஷனாக இருக்கும்னு சொல்கிறாங்க பட் டேக் ஆஃப் ஆகும்போதோ இல்லை அந்த ரன்வேல ஓட்டும் போதோ இதுக்கான அந்த ரெஃபரன்ஸ் கண்டிப்பாக கிடச்சிருக்கும் பட் அந்த டேக் ஆஃப் அண்ட் லேண்டிங் சைட்டில் இருந்தவங்க ஒரு லவுடான வெடி சத்தம் கேட்டதாக சொல்லியிருக்காங்க ஸோ இப்படி வெடி சத்தம் கேட்டுருந்துச்சுன்னா அது மேபி கம்ப்ரஸர் ஸ்டாலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஜெட் இன்ஜின் பேடாக லீக் ஆகி இந்த வெடி போட்டது போல டப்பு டப்புன்னு பார்த்தீங்கன்னா சத்தம் கேட்கும் அண்ட் இந்த பிரச்சனை கிடைக்கக்கூடிய இந்த லிப்ட குழப்பி விட்டுருங்க இதை கம்ப்ரஸர் ஸ்டாலுன்னு சொல்லுவாங்க பட் இதை ஆகும் போதும் கீழே இறங்கும் போதும் நோட் பண்ணவே முடியாது அந்த இன்ஜின்ல பிரச்சனை வந்த மாதிரியே தெரியல இன்ஜின்ல இருந்து ஒரு ஸ்பார்க் கூட வெளில வரல இன்ஜின் எரிஞ்ச மாதிரியோ இன்ஜின்ல இருந்து புக வந்த மாதிரியோ நமக்கு தெரியல ஸ்டாலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி அதையும் தாண்டி நிறைய பேர் இந்த பறவைகள் அந்த ஜெட் இன்ஜினுக்குள்ள போயிருக்கும் அதனால அது ஃபெயிலியர் ஆகியிருக்கும் சொல்றாங்க இது ஜென்னெக்ஸ் ஜெட் இன்ஜின் ஆக்சுவலாக செவன் எயிட் செவனில் ரெண்டு வித்தியாசமான ஜெட் இன்ஜின் யூஸ் பண்ணுவாங்க ஒன்று ரால்ஸ் ரைஸ் இன்னொன்று ஜென்னெக்ஸ் இல்லை ஜென்னெக்ஸ்க்கு அதிகமான டெஸ்டிங் ப்ரொசீஜர்லாம் நடத்தி பறவைகள் உள்ள போனாலும் ஃபெயிலியர் ஆகாத மாதிரி தான் ஒரு டிசைனுங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு விகரஸான டெஸ்டிங்கிறது போயிருக்கு ஒரு இன்ஜின் அகேன் ஃபெயிலியர் ஆனாலும் என்னொரு இன்ஜினால மொத்த ஃப்ளைட்டையுமே கேரி பண்ண முடியும் பட் இந்த வீடியோஸ்ல நம்ம எங்கேயுமே அந்த பறவைகளை பெருசாக பார்த்த மாதிரி தெரியல டேக் ஆஃப் ஆகும் போதும் லேண்டிங் ஆக போதும் அந்த வீடியோ ஃபுட்டேஜஸ் கிளியரா இல்லாதப்போ மேபி அந்த ரெண்டு ஜெட் இன்ஜின்லேயுமே ஒரு நாலஞ்சு பறவைகள் உள்ள பூந்துருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை நடந்திருக்கலாம் பட் அகைன் அப்படி பறவைகள் போயிருந்தாலும் அந்த ஜெட் இன்ஜின்ஸ்லேருந்து புகை வந்திருக்கும் ஏதாவது பிரச்சனை இன்ஜின்ஸில் இருந்துச்சுன்னா அது தெளிவாகவே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் ஸோ கம்ப்ரஸர் ஸ்டால் ஆகவோ இல்லை பறவைகளாலேயோ இந்த பிரச்சனை நடந்திருக்காது போல தான் தோணுது பட் அந்த இன்ஜின்ஸ் வேலை செஞ்சிச்சான்னு கேட்டிங்கன்னா வேலை செய்யாமல் டேக் ஆஃப்ங்கிறது நடக்காது டேக் ஆஃப் நடந்திருக்கு அதே சமயத்தில் பவர் ஃபெயிலியருங்கிறதும் நடந்திருக்க தான் செய்யுது மேபி அந்த இன்ஜின்ஸ் ஃபுல் பவரில் வேலை செய்யாமல் போயிருக்கலாம் இந்த பவர் ஆன் ஸ்டாலுன்னு சொல்லுவாங்க அந்த ஃப்ளாம்ஸ் டிட்ராக்ட் ஆகாமல் எவ்வளோதான் இன்ஜின்ஸ் ஃபுல் பவரில் வேலை செஞ்சாலும் இந்த லிஃப்ட்டுங்கிறது கிடைக்காம போயிருக்கும் அது பற்றாத குறைக்கி அறுநூறு அடி ஹைட்டில் இந்த பவர் ஆன்ஸ்டால் நடந்துச்சுன்னா யாராலுமே எதுவும் பண்ண முடியாதுங்க இந்த ஒரு ரெண்டாயிரம் அடி மூவாயிரம் அடி ஹைட்டில் நடந்துச்சுன்னா மேபி பைலட்ஸ் அந்த ஃப்ளாப்ஸை ரிட்ராக்ட் பண்ணி திரும்ப அந்த டேவன் லிஃப்ட்டை கொண்டு வந்துருக்க முடியும் ஆனால் அறுநூறு அடி ஹைட்டுங்கிறது ரொம்பவே குறைது ஃபுல் பவரில் போயிருந்தாலும் அந்த டேவன் லிஃப்ட்டை இந்த என்ஜின்ஸால ப்ரொடியூஸ் பண்ண முடியாமல் போயிருக்கேன் என்னோட அப்பாயின்மென்ட் ஃபுட்டேஜில் நீங்க பார்த்தீங்கன்னா இன்ஜின்ஸோடவே சேர்ந்து என்னொரு வித்தியாசமான சத்தம் கேட்கும் ஹெலிகாப்டர் இல்லைனா இந்த பேராமோட்டர் ஓடுற சத்தம் இந்த போயிங் செவன் எயிட்டி செவன் மாதிரியான மாடல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இன்ஜின்ஸை காட்டிலும் எக்ஸ்ட்ராவா ஒரு ஹைட்ராலிக் இன்ஜின் இருக்கு இந்த ரேட்டுன்னு சொல்லுவாங்க ரேம் ஏர் டெர்பைன் தேவைப்படுற பவரை இந்த இன்ஜின்ஸால் உருவாக்க முடியாத அந்த சுச்சுவேஷனில் இந்த வந்து எதிர்வர அந்த காற்றோட அந்த சக்தியை யூஸ் பண்ணி ஒரு ப்ரொப்பலர் வடிவத்துல டெர்பைனுக்கு தேவையான அந்த எனர்ஜி கொடுக்கும் உள்ள ஹைட்ராலிக் பிரச்சனை நடந்திருக்கு இல்லை எலக்ட்ரிகல் பிரச்சனை நடந்திருக்கு அதனால் அந்த ஃப்ளைட் வந்து ஸ்டால் ஆகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே இந்த ரேட் வெளியில் வந்து அந்த ஹைட்ராலிக் தேவையான எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும் இந்த செவன் எயிட்டி செவன் மாதிரியான மாடல்ஸில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஜின்ஸ் தான் ஹைட்ராலிக் அண்ட் எலக்ட்ரிக்கல் பவரை சப்ளை பண்ணுதுன்னு சொல்கிறாங்க இந்த ரேட் வெளியில் வந்து அந்த எனர்ஜியை கொடுக்கக்கூடியது அண்ட் கிடைச்சிருக்க அந்த வீடியோ ஃபோட்டேஜ்லயுமே அந்த ரேட் டிப்ளே ஆனாம தான் ஃபீலோ கொடுக்குது ஸோ விச் மீன்ஸ் இருக்கக்கூடிய இன்ஜின் ஃபுல் பவரில் ரன் ஆகலை ஆர் ரெண்டுமே கம்ப்ளீட் ஃபெயில் இருக்குள்ள போயிருக்கலாம் அதனால் எமர்ஜென்சி ரேட் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா டிப்ளை பண்ணியிருக்காங்க பட் அதுவுமே கடைசியில் அவங்களுக்கு கை கொடுக்காம போயிருக்கு அண்ட் ரேட்டால் ஃபுல் பவர் சப்ளை பண்ண முடியாது தேவைப்படுற பவர் தான் கொடுக்கும் மூடில் எமர்ஜென்சி பர்பஸஸ் தான் இதை வச்சு ஃப்ளைட்டை டேக் ஆஃப்லாம் பண்ண முடியாது டிப்ளை ஆச்சானு சொல்லி அந்த வீடியோவில் தெளிவாக தெரியல பட் அந்த சவுண்டை வச்சு நிறைய பைலட்ஸ் அது டிப்ளே ஆகியிருக்க கூடும் அப்படின்னு சொல்லி யோகிக்கிறாங்க ஸோ விச் மீன்ஸ் இன்ஜின் பவர் ஃபெயிலியருங்கிறதும் நடந்திருக்க வாய்ப்புகள் அதிகம் இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து பல கனவுகளோட வெளிநடக்க பயணிக்க நினைத்த அவங்களுடைய மொத்த வாழ்க்கையுமே அதில் ஒருத்தர் மட்டும் தப்பிச்சிருக்காரு லெமன் ஏ சீட்ல இருந்த மாதிரி சொல்றாங்க அந்த லெமன் ஏ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஃப்ளைட்டோட ரெக்கைக்கு பக்கத்துல இருக்க சீட்டு இவர் எப்படி தப்பிச்சிருப்பாருன்னு சத்தியமா தெரியல பிகாஸ் ஃப்ளைட் அந்த ரெக்கையில தான் நடந்திருக்கும் வெடிச்சா மோஸ்ட்லி இவங்க தான் இறக்க இறக்கக்கூடுமே முதல்ல அடிப்படுறதுக்கு இவங்களுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம் பட் இவரை பொறுத்த வரைக்கும் இவர் அந்த சீட்லேருந்து வெளியில் எகிரி குச்ச தான் சொல்கிறாரு கிராஷ் ஆன அப்புறம் அவர் எகிரி குதிச்சிருக்கலாம் மேபி கிராஷ் ஆகிற அந்த சமயத்தில் இந்த ரெக்கை அந்த ஜாயிண்ட்டில் உடஞ்சி அந்த இடத்துல பாசிபிளி இவருக்கான ஒரு ஓப்பனிங் கிடச்சி அதன் வழியாக குதிச்சிருக்க வாய்ப்புகள் அதிகம் இவ்வளோ பெரிய ஒரு ஆக்சிடென்ட்லாம் ஒரு சோல் சர்வைவராக தப்பிச்சிருக்காரு இவர் கூட பயணித்த அத்தனை பேரும் இறந்துருக்காங்க இவர் மன எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்க்கவே முடியலங்க மெதே சோல்ஸ் ரெஸ்ட் இன் பீஸ் தொடர்ந்து தகவல்கள் கிடைக்கிற வரைக்கும் காத்திருப்போம் திஸ் இஸ் Unsigned, signing சைனிங் ஆஃப்